வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்காக Congress கட்சி தலைவர்களுக்கு rahul gandhi போட்ட ஆர்டர். சட்டென களத்தில் இறங்கிய Congress கட்சியின் முக்கிய தலைவர்கள். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின், அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி எம்எல்ஏவாக இருந்தவர் நா புகழேந்தி. இவர் கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்தார். இதனால் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிப்பு ஜூன் பத்தாம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டது. இத்தொகுதியில் ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கலும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆனால் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரை அதிமுக இன்னும் அறிவிக்கவில்லை. பாஜக கூட்டணியில் பாமக போட்டியிடுகிறது. அதேபோல் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பெயரை சீமான் வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மருத்துவர் அபிநயா அவர்கள் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விக்கிரவாண்டியில் தற்போது தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரம் தொடங்க உள்ளது. இதற்கிடையே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பக்கபலமாகவும் திமுகவிற்கு ஆதரவாகவும் களத்தில் இறங்கி வேலை பார்க்க வேண்டும் என Congress கட்சியினருக்கு rahul gandhi அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது rahul gandhi அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அண்ணன் தம்பி போல் பழகி வருகிறார்கள். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் rahul gandhi க்கு பக்கபலமாக பல இடங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நின்றார். ஒருவேளை லோக்சபா தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் முதல் நபராக rahul gandhi தான் பிரதமர் வேட்பாளர் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்மொழிந்திருப்பார். அந்த அளவிற்கு rahul gandhi அவர்கள் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நல்ல மரியாதையும் பற்றும் உள்ளது. அதேபோல்தான் rahul gandhi அவர்கள் கட்சி பாகுபாடின்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீது மிகுந்த பாசமும் பற்றும் கொண்டிருப்பவர். இந்த நிலையில்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவாக களமிறங்கி வேலை பார்க்கும்படி rahul gandhi அவர்கள் Congress கட்சியினருக்கு உத்தரவிட்டுள்ளார். அதன்படி திமுக சார்பாக போட்டியிடும் அன்னியூர் சிவா அவர்களுக்கு ஆதரவாக பதினெட்டு பேர் கொண்ட தேர்தல் பணிக்குழுவை Congress கட்சி அறிவித்துள்ளது. இதில் தமிழ்நாடு Congress கட்சியின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் இடம்பெற்றுள்ளனர். அந்த வகையில் K V Thangabalu, E V K S Elangovan, M Krishnasamy, Thirunavukkarasu, K S Alagiri, S Rajeshkumar M L A, doctor M K Vishnu Prasad M P, R Sudha M P, R Radhakrishnan M L A, Durai Chandrasekar M L A, T N Muruganandam உள்ளிட்ட Congress கட்சியின் முக்கிய தலைவர்கள் அடங்கிய தேர்தல் பணிக்குழுவை Congress கட்சி அமைத்துள்ளது. இதனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக Congress கட்சியின் முக்கிய தலைவர்களும் களமிறங்கி வாக்கு சேகரித்து வருகின்றனர். முன்னதாக நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் Congress கட்சியினர் போட்டியிட்ட தொகுதிகளிலும் திமுக நிர்வாகிகளும் சுற்றிச் சுழன்று வேலை பார்த்து Congress கட்சியின் வேட்பாளர்கள் வெற்றிக்கு பெரிய அளவில் உதவினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக இறங்கி வேலை பார்க்கும்படி Congress கட்சியின் முக்கிய தலைவர்களையே களத்தில் இறக்கிவிட்டிருக்கும் rahul gandhi அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.